ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல இப்படியாக கர்த்தர் சொல்கிறார், இந்த மாதம், இந்த மே மாத வாக்குத்தத்தமாக நான் உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க தேவன் விரும்புகிறார், நம்மளை உயர்த்த நம்மளை விரும்புகிறார். நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிறது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க மாட்டாரா, நம்மளை உயர்த்த மாட்டாரா, நம்மளை கனப்படுத்த மாட்டாரா, மேன்மைப்படுத்த மாட்டாரா என்று சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம். அப்ப தேவன் நம்முடைய எதிர்பார்ப்பை நம்ம நிறைவேற்றணும்னா நாம செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. அதாவது கட்டளை இல்லாமல் வாக்கு தத்தங்கள் எதுவுமே இல்லை. எல்லா வாக்கு தத்த வேதத்தில் இருக்கிறதான அனைத்து வாக்கு தத்தங்களையும் நமக்கு ஒரு நிபந்தனையோடு கூட தான் ஆண்டவர் என்ன பண்ணிக்கிறாரு, நமக்கு வைத்திருக்கிறார். அப்ப அவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் நம்ம என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அப்போ இந்த நாளில இந்த ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை நம்ம வாசிச்சு பார்ப்போம்னா, இந்த ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் கிட்டத்தட்ட ரெண்டே அதிகாரம் தான் இருக்குது. வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, இது கிட்டத்தட்ட இந்த தீர்க்க தரிசனம் வந்து கிட்டத்தட்ட முப்பதே நாள்ல, முப்பது நாள் இருபத்தி மூணு நாட்குள்ளாக உள்ளாக கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு நாட்களுக்குள்ளாக இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதாக வேத வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்ப இந்த அதிகாரத்தை நம்ம பார்ப்போம்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர், ரெண்டு நபர் இருக்கிறாங்க. ஒன்னு செருபாபேல் எனப்பட்டதான ஒரு மனிதர், அடுத்ததாக பிரதான ஆசாரியனா இருக்கக்கூடியதான யோசுவா என்கிறதான பிரதான ஆசாரியர். இந்த ரெண்டு பேரை குறித்து சொல்லப்பட்டிருந்தாலும் அதுல முக்கியமாக சொல்லப்பட்ட இந்த வார்த்தை யாருக்காக சொல்லப்பட்டதுன்னா, செருபாபேல் எனப்பட்டதான ஒரு மனிதனுக்கு, யூத தலைவனுக்கு இந்த வார்த்தை சொல்லப்பட்டது. அப்போ பாபிலோன்ல கவனமா கேளுங்க, பாபிலோன்ல இஸ்ரேல் இஸ்ரேல் யூத ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக பாபிலோன்ல சிறையாக அடிமைகளாக என்ன பண்றாங்க, அவங்க இருக்கிறாங்க. அப்போ இந்த நேபுகாத்நேச்சார் ஆட்சிக்கு பிறகு மேதியா பெர்சியா சாம்ராஜ்யம் வந்து பாபிலோனையும் அதை சுற்றிலுள்ள மாகாணங்களையும் என்ன பண்ணாங்க, ஆட்சி செய்தாங்க. உலகத்துல நான்கு பெரிய சாம்ராஜ்யங்கள். ஒன்னு பாபிலோனிய சாம்ராஜ்யம், ரெண்டாவது மேதியா பெர்சிய சாம்ராஜ்யம், மூணாவது கிரேக்க சாம்ராஜ்யம், நாலாவது ரோம சாம்ராஜ்யம். இந்த நான்கு சாம்ராஜ்யங்கள் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யங்களாக உலகத்துல திகழ்ந்தது. அப்போ இந்த தரியு, மேதியனாகிய தரியு என்கிறதான ராஜா ஆட்சிய காலத்துல இந்த இஸ்ரவேல் யூத ஜனங்களுக்கெல்லாம் இந்த பாபிலோன்ல அடிமைகளா இருந்தாங்க பாத்தீங்களா, அவன் அந்த ஜனங்களுக்கு ஒரு செய்தி உண்டாகுது. என்னது? எல்லாருமே தங்கள் தேசத்துக்கு போகலாம் என்று சொல்லும் போது என்ன என்ன பண்ணாங்க, சில பேரெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, அந்த பாபிலோன்ல இருந்து எருசலேமுக்கு வர துவங்கினாங்க. அதுல இவங்க எல்லாம் வழிநடத்தி வந்தவங்க யாருன்னா எஸ்ரா, நெகேமியா, இந்த செருபாபேல் எனப்பட்ட சில தலைவர்கள் என்ன பண்ணாங்க, இந்த யூத மக்களை நடத்தி கொண்டு வந்து எருசலேம் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய ஆவியினால இவங்க என்ன பண்ணாங்க, இந்த எருசலேம் ஆலயத்தை கட்ட துவங்கினாங்க. இப்படி எல்லாம் இவங்க தேவனுடைய வார்த்தையை படி செய்த பொழுது அப்ப செருபாபேலுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு, உனக்கு ஒரு பிரதிபலன், உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்றார். அந்த வார்த்தை தான் ஆகாய் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம், உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று சொல்கிறார். அப்போ இந்த பாவ இந்த செருபாபேலுக்கு தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்றால் செருபாபேல் செய்த என்ன காரியம் அவர் செய்தார் என்று சொல்லி ஒரு சில வசனங்களை ரத்தின சுருக்கமாக நம்ம பார்த்து நாம முடிக்கலாம். முதலாவது இந்த செருபாபேல் என்ன செய்தார் என்று சொல்லி பார்ப்போம்னா, இவர் பாபிலோனிலிருந்து திரும்பி வந்தார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, நல்லா என்ன சத்தமா? அப்போ பாபிலோனிலிருந்து இவர் என்ன பண்றாரு, திரும்பி வருகிறார். பாபிலோன் என்றால் உலகத்திற்கு பாவத்திற்கு ஒரு தாய் என்று சொல்லப்படுகிறதான ஒரு இடம் தான் இந்த பாபிலோன். அப்போ உலகத்திலே பாவத்துக்கு பேர் போன இடம் இந்த பாபிலோன். அப்படியேப்பட்ட ஒரு இடத்திலிருந்து பாவம் இருக்கக்கூடிய இடத்துல நல்லா எப்படி நம்ம பல விதத்துல சொல்லலாம், ஓகேங்களா? பாவம் செய்வதற்கு நல்ல ஒரு வசதியுள்ள ஒரு இடம், வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய இடம். அப்படியேப்பட்ட ஒரு இடத்திலிருந்து இவர் என்ன பண்றாரு, திரும்பி வருகிறார். ஓகேங்களா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் பவுல் சொல்றாரு, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனா ஒன்றுக்கு நான் அடிமைப்பட மாட்டேன்னு சொல்றார். அப்ப இந்த செருபாபேல் என்ன பண்றாரு, அந்த பாவ இடத்துல இருந்து இவர் திரும்பி தன் சுய தேசத்துக்கு திரும்பி வருகிறார். இந்த நாளில கூட எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நாம பாவ ஜீவிய வாழ்க்கையில் நம்ம இருக்கும்போது தேவன் எந்தவித ஆசீர்வாதத்தையும் நாம் எதிர்பார்க்க முடியாது. அந்த பாவத்தை விட்டு நம்ம மன திரும்பி வரும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க தொடங்குகிறார். உதா உதாரணமாக புதிய ஏற்பாட்டுல யோவான் சுவிசேஷம் நீங்க படிச்சு பார்ப்போமானா, அந்த பாவியான ஒரு ஸ்திரீ என்ன பண்றாங்க, குற்றச்சாட்டி அந்த பெண் மேல கல்லெறியும்படியாக சொல்றாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணுக்கு என்ன பண்றார், ஒரு விடுதலை கொடுக்கிறார். அந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார், இனி நீ பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்றார். அப்போ தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நாம இந்த பாவ உலகத்தை விட்டு நாம் வரும் பொழுது இந்த பாவம் என்கிற பாபிலோனை விட்டு நம்ம திரும்பி வரும்போது தேவன் நம்ம என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறார். வேதத்துல எஸ்றா இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நெகேமியா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், ஆகாய் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல இந்த வசனங்கள் எல்லாம் நீங்க படிச்சு பார்ப்பீங்கன்னா இந்த செருபாபேலும் மற்ற எஸ்றா நெகேமியா போன்ற ஆட்கள் எல்லாம் என்ன பண்றாங்க? அந்த பாபிலோனை விட்டு திரும்பி வருகிறதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது காரியம், நம்மை தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், முத்திர மோதுமா மோதிரமாக வைக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது ஒரு காரியம், இந்த செருபாபேல் என்ன செய்தார் என்றால் பலிபீடத்தை தேவனுக்காக கட்டினார். அல்லேலூயா, அல்லேலூயா. பலிபீடம் என்பது நமது மனதை குறிக்கிறது. நம்முடைய மனது வந்து தேவனுடைய பிரசன்னத்தினால கட்டப்பட வேண்டும். தேவனுடைய வார்த்தையினால நம்ம கட்டப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை அப்படிதான். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் தேவனுடைய பிரசன்னத்தாலே தேவனுடைய வார்த்தையால கட்டப்படும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக அமையும். அப்போ இந்த செருபாபேல் என்ன பண்ணார்னா தேவனுக்காக ஒரு பலிபீடத்தை கட்டினார். அல்லேலூயா. ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை படிச்சு பார்ப்பீங்கன்னா அங்க வந்து சொல்லுகிறாரு, நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினார். ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கு இவர்கள் எல்லாரும் பண்ணாங்க, தேவனுக்காக ஒரு பலிபீடத்தை கட்டினாங்க. அதே போல நம்முடைய மனதாகிய பலிபீடத்தை தேவனுடைய வார்த்தையால கட்டப்படும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். மூணாவது, இந்த செருபாபேலை ஆசீர்வதிப்பதற்கு மூணாவது இந்த செருபாபேல் செய்த மூணாவது காரியம், கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தார். ஆகாய் ஒன்னாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிப்பி வாசிச்சு பார்ப்போம்னா, இந்த செருபாபேல் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தார். முதல் ரொம்ப முக்கியம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம ரொம்ப செவி சாய்க்கிறது ரொம்ப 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 முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரணும்னா ஆண்டவருடைய சத்தத்துக்கு, மனித சத்தத்துக்கல்ல, தேவனுடைய சத்தத்திற்கு நீங்க செவி கொடுப்பீங்கன்னா தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு கவனமாய் செவி கொடுத்து அவர் கட்டளைகளையும் நியமங்களை யாவையும் கை கொண்டு நடந்தால் நான் எகிப்திற்கு வரப்பண்ண வியாதிகளை ஒன்று வரப்பண்ணே, நானே உன் பரிகாரின்னு சொல்கிறார். அப்போ ஆண்டவருடைய சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் நம்முடைய பலவீனங்களில உதவி செய்கிறார், நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது செருபாபேல் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நாலாவது ஒரு காரியம், ஆகாய் ஒன்னாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், கர்த்தருடைய ஆவியினால நிரப்பப்பட்டார். அல்லேலூயா. நாம் ஒவ்வொரு நாளும் ஆவியினால நம்ம என்ன பண்ண பட வேண்டும்? நிரப்பப்பட வேண்டும். ஆவியினால நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பிரசன்னத்தால நிரப்பப்படும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல ஆவியிலே அனலாயிருங்க, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் தேவ ஆவியினால் நம்ம என்ன பண்ணப்பட வேண்டும்? நிரப்பப்பட வேண்டும். அப்போஸ்தலர் ரெண்டு நாள்ல படிச்சு பார்ப்பீங்கன்னா அவங்க எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டாங்க. அதனால விளைவு என்ன உண்டாச்சு? இவங்க எல்லாம் முழு தைரியத்தோடு கர்த்தருக்கு ஊழியம் செய்தாங்க. அப்ப கர்த்தருக்கு நம்ம ஊழியம் செய்யணும்னா பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட வேண்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கப்படணும்னா நம்ம தேவ ஆவியினால நிரப்பப்பட வேண்டும். மரியாள் எனப்பட்ட பெண்மணி தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட பொழுது இயேசுங்கிற தேவகுமாரன் அவர் பிறக்க ஆரம்பித்தார். நாமளும் ஒவ்வொரு நாளும் தேவ ஆவியினால் நிரப்பப்படும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். கடைசியாக இந்த செருபாபேல் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஐந்தாவது ஒரு காரணம், எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், செருபாபேல் தேவனுடைய ஆலயத்தை கட்டினான். அல்லேலூயா, அல்லேலூயா. யார் தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறார்களோ, யார் தேவனுக்கென்று பணிவிடை செய்கிறார்களோ, தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார், அவர்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. நாம் கர்த்தருக்கென்று ஆலயத்தை கட்டும் பொழுது கர்த்தருக்கென்று ஏதாவது ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்வோமானால் பிற்காலத்துல தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்ம உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அப்போ தேவன் நம்மை முத்திர மோதிரமாக வைப்பதற்கு, இந்த செருபாபேலை முத்திர மோதிரமாக வைப்பதற்கு ஐந்து விதமான காரணங்களை பார்த்தோம். இனிமேல் வருகிற நாட்களிலே இந்த செருபா இந்த ஆலயத்தை கட்டும் பொழுது நமக்கு உண்டான எட்டு விதமான ஆசீர்வாதங்கள் இருக்குது. அது பிறகு வருகிற நாட்களை நாம பார்ப்போம். தேவன் தாமே இந்த வார்த்தை மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு விஷயமாக கண்கள் மூடுவோம், நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த மனமகிழ்ச்சியான இந்த நாளில் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. செருபாபேலுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாக உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று சொன்ன தேவனே, அப்படியாக ஆண்டவரே இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ முத்திர மோகம் மோதிரமாக வைத்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். May God bless you. Hallelujah.